ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஸ்ரீரங்கத்திலே பெரிய பிராட்டியாருக்கும் பெருமாளுக்கும் நடைபெறக்கூடிய சேர்த்தி உற்சவம் பங்குனி உத்திர ஆதி பிரம்மோற்சவம். அதுடைய பகுதியாக பெருமாள் உறையூர் கமலவல்லி தாயாரோடு சேர்த்தி உற்சவம் கண்டருளி மீண்டும் திருக்கோவிலுக்கு தாயார் சன்னதிக்கு எழுந்தருளுகிற போது நடைபெறக்கூடிய சம்பாஷணைகள், இருவரும் எப்படி பேசிக்கொள்ளுகிறார்கள், இந்த பங்குனி உத்தர பிரம்மோற்சவத்துடைய சேர்த்தி உற்சவத்துடைய சிறப்பு ஏன்னா ஸ்ரீ ராமானுஜரே அன்றுதான் சரணாகதி அனுஷ்டித்தார். எல்லா வைணவ பெரியோர்களும் அந்த ஒரு நாள் தான். ஏன்னா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளிலே பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு திருநாளுக்காக எல்லா அடியார்களும் காத்திருக்கக்கூடிய ஒரு அழகான திருநாள். அது எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். கமலவல்லி தாயாரோடு சேர்த்தி உற்சவம் கண்டருளி பெருமாள் கோயிலுக்கு வருகிற போது தாயார் என்ன பண்ணுறா, பெருமாளை உள்ளே அனுமதிக்கவில்லை. உள்ளே அனுமதிக்காமல் தன்னுடைய சேடி பெண்கள், அதாவது தோழிமார்கள் மூலமாக வெண்ணையாலும் தயிராலும் பழங்களாலும் சுவாமி மேலே அப்படியே எடுத்து அடிப்பாங்க. அதான் மட்டையடி உற்சவம்னு ரொம்ப பிரசித்தமாக நடக்கக்கூடிய உற்சவம் நாளைய தினம் நடைபெறும். அப்போ பெருமாள் என்ன பண்ணுவார், வேகமாக உள்ளே வருவதற்காக வருவார். கதவை சாத்திடுவாங்க. மறுபடியும் கதவு திறக்கப்படும். திரும்ப பெருமாள் பேசிக்கிட்டே எப்படின்னா உள்ளே வந்துடலான்னு போவார். டக்குன்னு கதவை சாத்திடுவாங்க. அப்போ பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடைபெறக்கூடிய அழகான உரையாடல் என்னங்கிறத சிந்திக்கலாம். ரொம்ப ஒரு நகைச்சுவையோடு சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையில எல்லாம் என்ன நடக்குமோ அதுதான் அங்கேயும் நடக்கும். அதை வந்து கேட்கறதுக்கே ஒரு ஆனந்தமாக ஒரு நகைச்சுவை கலந்து ரொம்ப ச ஒரு அது ஒரு அனுபவமே தனின்னு வச்சுக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது நன்கு தெரியும். இந்த உற்சவத்தை தரிசனம் செய்தவர்களுக்கும் அது தெரியும். இப்போ பெண்கள் வந்து நேரடியாக கேள்விகளை எப்பயுமே கேட்க மாட்டாங்க இல்லையா? அது எங்கேருந்து வந்ததுன்னா தாயார் இடத்துலேருந்து தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நேரடியாக இதுதான் கேள்வின்னு கேட்காம முதல்ல சூசகமாக தாயார் சில கேள்விகளை எல்லாம் கேட்பாள். அதே மாதிரி ஆண்கள் அதை சமாளிக்க தெரியாமல் எப்படி சமாளிப்பாங்களோ அந்த மாதிரி தான் நம்பெருமாளும் சமாளிக்க முடியாமல் காரணங்களை எல்லாம் சொல்லி சமாளிக்கிறதும் அது ஒரு அழகான சம்பாஷணை. அது என்னங்கிறத இன்றைய தினம் சிந்திக்கலாம். இப்போ பெருமாள் உள்ளே வந்துட்டார், தாயார் விடவில்லை இல்லையா? இப்போ பெருமாள் கேட்கிறார், தேவி, குதிரை வாகனத்திலே திருவீதிகள் எல்லாம் வலம் வந்து தேவதைகளெல்லாம் புஷ்ப வருஷம் வர்ஷிக்க பிராமணர்கள் எல்லாம் ஸ்தோத்திரம் செய்ய இப்படி பெரிய பந்துக்களோடு நான் தங்களிடத்திலே வருகிறேன். அப்படி வருகின்ற போதெல்லாம் எப்போதும் தாங்கள் என்ன செய்வீர்கள் தெரியுமா? எனக்கு திருக்கை கொடுத்து, தாயார் என்ன பண்ணுறா, தன்னுடைய கை கொடுத்து பெருமாளை பல்லக்கிலிருந்து கூப்பிடுவாளாம். கூப்பிட்டு உள்ளே எழுந்தருளை பண்ணி கொண்டு போய் என்னை திவ்ய சிம்மாசனத்திலே எழுந்தருளச் செய்து திருவடி விலக்கி திரு அமுது கொடுத்து திரு ஆலவட்டம் பரிமாறி என்னை அமர வைத்து மங்களஹாரத்தி கண்டருள பண்ணி தூபதீப உபசாரங்கள் எல்லாம் நடக்குமே. இன்றைக்கு நான் அப்படித்தான் நடக்கும் என்கிற மனோரந்த மனோரதத்தோடு எழுந்தருளி வருகிற போது என்றைக்கும் இல்லாமல் நான் ஒரு முறை கூட கனவிலும் நினைக்காத வண்ணம் என்னுடைய திருப்பல்லக்கை தொட்டு தள்ளுகிறீர். திருக்காப்பு சார்த்தி கொண்டு திருமுக மண்டலத்தை திருப்பிக் கொண்டு திருச்சேடிமார்கள் கைகளாலே பந்துக்களாலும் பழங்களாலும் விட்டெருந்தி ஒரு நாளும் காலகாலமும் பண்ணாத அவமானங்களை எல்லாம் இன்று செய்கிறீர்களே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி பெருமாள் கேட்குறார். அப்போது தாயார் சார்பாக இருக்கக்கூடிய பெரியோர்கள்லாம் சொல்லுவாங்க, சுவாமி உங்களுடைய அடையாளங்களை எல்லாம் பார்த்த நாச்சியாருக்கு மிகவும் திருவுள்ளம் கலங்கி போயிருக்கிறது. அதனாலே உள்ளே இருக்கும் பேர்களை வெளியே விடக்கூடாது என்றும் வெளியே இருக்கும் பேர்களை உள்ளே விடக்கூடாது என்றும் ஒரு கட்டுப்பாடு பண்ணி கொண்டிருக்கும் சமயம் நாங்கள் இப்போது உள்ளே சென்று உம்முடைய விண்ணப்பத்தை தாயாரிடத்திலே செவி சாய்க்கும் சமயம் இல்லை. அதனால் தாம் நேற்றைக்கு எங்கே எழுந்தருளியிருந்தேரோ அங்கேயே போய் எழுந்தருளிரும் அப்படின்னு தாயார் சார்பாக பதில் சொல்லிடுவாங்க. தாம் எப்போதும் போல் எழுந்தருளிருப்பது மெய். ஆனால் இப்போ பெருமாள் என்ன சொல்லிட்டார், நான் இப்படியெல்லாம் வந்தேன், நீ எப்பயுமே நீ இப்படி தானே என்ன செய்வேன், ஆனால் இன்றைக்கி வந்து இப்படி பண்ணுறியேன்னு கேட்டுட்டார்ல. இப்போ தாயார் சார்பாக கேட்குறாங்க, எப்போதும் போல் இருப்பது தான் உண்மைன்னா உம்முடைய சில அடையாளங்கள் எல்லாம் மாறி இருக்கிறது. என்ன இருக்கு? உம்முடைய திருக்கண்கள் சிவந்து இருப்பது எதனால்? திருக்குழல் கற்றைகள் கலைந்து இருப்பது எதனால்? திரு அதரம் வெளுத்து இருப்பது எதனால்? திருமேனியிலே நகச் சின்னங்கள் இருப்பது எதனால்? கஸ்தூரி திருமண் காப்பு கலைந்து இருப்பது எதனால்? திருமேனிகளெல்லாம் குங்குமப்பூக்களாய் இருப்பது எதனால்? திருவடிகள் செம்பஞ்சு குழம்பாக இருப்பது எதனால்? திருப்பரியட்டமெல்லாம் மஞ்சள் நிறமாக இருப்பது எதனால்? இது வந்து நாயகி நாயகனிடத்திலே கேட்கக்கூடிய கேள்விகள். இது பார்த்தீங்கன்னா டைரக்டாக கேட்குற கேள்விகள். ஆனால் இதெல்லாம் எதனால் ஏற்படும்னா, ஒரு பெண்ணோடு தலைவனும் தலைவியும் சேர்ந்திருக்கும் போது நடந்த அடையாளங்களாக பார்த்து தாயார் கேட்குறா இல்லையா? இப்போது பெருமாள் அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். தேவி, நாம் வந்து கோலாட்டமாக கோலாகலமாக புறப்பட்டருளி நாம் செங்கோலுடைய திருவரங்கத்து செல்வனானபடியினாலே கவரி முடிந்து களிக்கச்சி எல்லாம் அணிந்து குதிரையின் மேலே ராத்திரி முழுவதும் நித்திரையின்றி, அதாவது எதுக்காக சுவாமி தூங்கலையா, ஜெகத்தையே ரட்சகனாக இருந்து கண் விழித்து காப்பாற்றினாரா. அப்படி கண் விழித்து காவலாக இருந்து ரட்சித்ததனால தான் சுவாமியுடைய திருக்கண்கள் எல்லாம் சிவந்து போயிருக்குதாமா. திருக்குழல் கச்சைகள் எல்லாம் எதனால் கலைந்து விட்டது அப்படின்னா காற்று அடித்ததுனால கலைந்து போச்சு தேவி. அதுக்கப்புறம் கஸ்தூரி திருமண் காப்பு கலைய காரணம் கடுமையான சூரிய கிரகணங்களாக இருக்குது. பங்குனி மாசத்துல ரொம்ப கடுமையான வெயில்மா, அதனால் கலைந்து விட்டது. திரு அதரம் வெளுத்து இருப்பது எதனால் அப்படின்னா சங்கு சக்கரம் என் கைகளிலேயே இருக்கிறதே தேவி, சங்கு ஊதி நான் வந்து நாதம் எழுப்பின காரணத்தினாலே என்னுடைய திரு அதரங்கள் வெளுத்து போய் இருக்கிறது. என்ன இது மே நகைக்குறிகள்லாம் மேலே தெரிகிறதுன்னா அது நகைக்குறிகளே கிடையாதுமா. காடுகளுக்கெல்லாம் செல்லுகிற போது பூ முட்களாலே கிழித்து விட்டது, அதை தான் இருக்கே தவிர அது வந்து நகைக்குறி கிடையாது அப்படின்னு சொல்கிறார். திருமேனிகள் மேலே குங்குமப்பூ இருப்பதற்கு காரணம் தேவதைகள் எல்லாம் தேவர்கள் எல்லாம் என் மீது புஷ்பமா புஷ்பார்ச்சனை செய்த காரணத்தினாலே அந்த பூக்கள் தான் அப்படி இருக்கிறது. திருப்பரியட்டம் மஞ்சள் வண்ணமாக இருப்பது எதனால் என்றால் அது பீதாம்பரத்தின் நிறமே மஞ்சள் நிறம்தான் தேவி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார். அதனால் உன் கண்களுக்கு அது வந்து மஞ்சள் நிறமாக தெரிகிறது அப்படின்னு சொல்கிறார். திருவடிகள் சிவந்து போச்சிருக்கிறது எதனால் என்றால் நாம் குதிரை வாகனத்திலே செல்லுகிற போது குறவடி அழுத்தி சென்றதினாலே. எப்பயுமே குதிரை வாகனத்தில் போனோம்னா அந்த கால் வைக்கக்கூடிய இடத்த நம்ம அழுத்தி பயன்படுத்தி குதிரை மேலே செல்வோம். அப்படி அழுத்தி அழுத்தி பெருமாளுடைய திருவடிகள் எல்லாம் சிவந்து விட்டதாம். இப்படிப்பட்ட அடையாளங்களே ஒழிய இதெல்லாம் வேறு ஒன்றும் அடையாளம் இல்லை தேவி அப்படின்றார். சரி, சந்தோஷம். அதுக்கப்புறம் சொல்கிறார், வேட்டையாடி வியர்த்து இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு விளையாடி வரும்போது திருமங்கையாழ்வான் என்கிற ஒருவன் வந்து என்னுடைய ஆபரணங்களை எல்லாம் வேலை திருடிக்கிட்டு போயிட்டான். அவனுக்கு சில நல்ல வார்த்தைகளை எல்லாம் சொல்லி வரும் வழியிலே பெற்ற ஆபரணங்கள் எல்லாம் எண்ணி பார்க்குறேன். அதில் எல்லா ஆபரணங்களையெல்லாம் இருக்குது, கணையாழி மோதிரம் மட்டும் காணாமல் போயிடுச்சு. அதனால் அதையும் தேடி விடிய விடிய பத்து நாழிகையாக புறப்பட்டருளி மறுபடியும் திருவீதிகளெல்லாம் வலம் வந்து கணையாழி மோதிரத்தை கண்டெடுத்து கொண்டு வரும்போது இந்த தேவதைகள் எல்லாம் பாரிஜாதம் பூக்கள் எல்லாம் கொண்டு சேவிக்க வந்தார்கள். அப்படித்தான் அவர்கள் என் மீது மலர்களை எல்லாம் பொழிந்தார்கள். அதனால் அவர்களை முன்னே வரச் சொல்லி யாம் பின்னே வந்தோம். அதனால தாம்மா காலதாமதம் ஆகிவிட்டது. அதனால் நீர் என்ன பண்ற, நான் கொடுத்த புஷ்பத்தை சூட்டிக்கொண்டு என்னையும் உள்ளே வர அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு பெருமாள் சமாதானம் சொல்றார்.
அப்போது தாயார் கேட்குறா, கணையாழி மோதிரம் காணாமல் போனது உண்மையானால் விடிய பத்து நாழிகைக்கு முன்னே புறப்பட்டு உறையூருக்கு போய் கமலவல்லியினால் சேர்த்தி உற்சவத்தின் அனுபவத்தினாலே உண்டான அடையாளங்களை பொய்யாகத்தான் நீர் சொல்லுகிறீர். அதுதான் உன் உன் திருமேனியில் தோன்றுகிறது. நாங்களெல்லாம் ஏழைகள், பெண்கள், நீர் பணக்காரர், அதனால் இந்த பொய் நீ சொல்லுகிறீர். இதையெல்லாம் நேற்று எங்கு எழுந்தருளி இருந்தீரோ அங்கே போய் சொல்லும், அவர்களெல்லாம் நம்புவார்கள், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டார். இப்போ தாயார் நேரடியாக ஊர் பேரை சொல்லிட்டா இல்லையா, உறையூர் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ பெருமாள் பெரிய போர்டு போடுவார் பாருங்கோ, தேவி நாம் உறையூரை கண்ணார கண்டதும் இல்லை, உறையூர் எனும் பெயரை காதாலே கேட்டதும் இல்லை, துஷ்டமானவர்கள் யாரோ சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இப்படி செய்கிறீரே, நீங்கள் ஸ்ரீ ஆனபடியினாலே முன்பின் விசாரிக்காமல் இப்படி அவமானம் பண்ணியதால் அது உமக்குத்தானே ஒழிய அது எமக்கில்லை தேவி. அதனால் நமது புஷ்பத்தை ஏற்றுக்கொண்டு நம்மையும் உள்ளே அழைக்கச் சொல்லி பெருமாள் கேட்டுக்கொள்ளுகிறார். அதனால் உன் மனதிற்கு ஏற்றாற் போல இப்படியெல்லாம் அவமானம் பண்ணாதே தேவி அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அவர் உறையூரை கண்ணார கண்டதும் இல்லை, காதால் கேட்டதும் இல்லைன்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள், சிறியோர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த அடியார் பெருமக்கள்லாம் அங்கே உக்காந்துட்டு இருப்பாங்க. கலகலன்னு சிரித்து பெருமாளை காட்டி கொடுத்துருவாங்க. அப்போ மறுபடியும் இப்போ தாயார் சொல்கிறா, சரி எல்லாம் சரி சுவாமி, முந்தா நாள் ராத்திரி நீர் என்ன பண்ணீர் தெரியுமா? என்ன பண்ண? பெருமாள் என்ன பண்ணிட்டார், மறுநாள் நாம் ஆயில்ய நட்சத்திரத்தில் கமலவல்லி தாயாரோட சேர்த்தி உற்சவத்திற்கு போக போகிறோமே, இவர் வழக்கமாக தாயார் செய்யக்கூடிய பணிவிடைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நடிச்சிட்டாவது போயிருக்கணும். அவருக்கு நடிக்க தெரியல, எப்படியாவது போகணுமே போகணுமேங்கிற எண்ணத்தில் என்ன பண்ணார், எப்போதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கைங்கரியங்கள்லே சில கைங்கரியங்களை ஏற்றுக்கொண்டார், சிலது அந்த ஒரு அவசரத்தில் சரியாக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்துட்டார். இதை தாயார் கண்டுபிடிச்சிட்டா. இப்போ எப்பயுமே பெண்கள் அப்படி தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா, அன்னைக்கு இத்தனா நாள் இந்த டேட்டில் இந்த நட்சத்திரத்தில் இந்த கிழமையில் இந்த நொடியில் நீர் இதை சொன்னீர், நமக்கு அது மறந்தே போயிருக்கும். அந்த மாதிரி தாயார் கரெக்டாக கேட்டுட்டா. முந்தா நாள் அழகிய மணவாள பெருமாளான நீர் வேட்டையாடி வியத்து வந்தீர் தானே? ஆமாம் தேவி, வந்தேன். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், தாயாருடைய சில பணிவிடைகளை சரியாக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்துட்டார். ஏன்னா உறையூருக்கு போகணுமே, கமலவல்லியோட சேர்த்தி உற்சவம் கண்டருளுமே, தாயாருக்கு தெரியாமல் எப்படி போகிறதுங்கிற பதட்டத்தில் பெருமாள் என்ன பண்ணிட்டார், சில கைங்கரியங்களை சரியாக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்துட்டார். இப்போ டெய்லியும் தினமும் செய்யக்கூடிய பணிவிடைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கணவனுக்கு அதில் ஒரு சின்ன மாற்றங்கள் இருந்தால் அதை பெண்களால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? பெருமாள் என்ன பண்ணியிருக்கணும், தைரியமாக வழக்கம் போல் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டுட்டு அழகாக போயிருக்கலாம். அவர் வந்து கமலவல்லி தாயாரோட சேர்த்து உற்சவம் பார்க்கணுமே, எப்படியாவது தாயாருக்கு தெரியாமல் போகணுமேங்கிற நினப்பில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்துட்டார் போல். அதை கரெக்டாக தாயார் கேட்கிறார். அப்படி முந்திய நாள் அழகிய மணவாள பெருமானான நீர் வேட்டையாடி வியர்த்து வந்தீர். அடியேன்கள் திருக்கை கொடுத்து உள்ளே எழுந்தருள பண்ணி கொண்டு போய் உம்மை திவ்ய சிம்மாசனத்திலே ஏறி எழுந்தருள பண்ணி திருவடி விலக்கி திருமுத்துமாலை சாற்றி மங்கள ஆரத்தி கண்டருள பண்ணி போகங்களையெல்லாம் சமர்ப்பித்தோம். திரு ஆலவட்டம் பரிமாறினோம். அப்போது அதை அதிக சிரமத்தோடு நீர் எழுந்தருளி இருந்தீர். அதை நான் கவனித்து விட்டேன். உமக்கு வெந்நீர் வைத்து திருமஞ்சனம் செய்தோம். அப்போதும் நீர் நீராடினது பாதியும் நீராடாதது பாதியுமாகத்தான் எழுந்தருளினீர். சரி, பரவாயில்லைன்னு திருமேனிக்கு சிறப்பான திவ்ய பீதாம்பரம் அணிவித்தோம். அதையும் வழக்கம் போல சார்த்தி கொள்ளாமல் வேறு ஏதோ விதமாக சார்த்தி கொண்டீர். சரி, பரவாயில்லை என்று கஸ்தூரி திலகம் சாற்றினோம். அதையும் வழக்கம் போல சாற்றிக் கொள்ளாமல் திருவேங்கடமுடையான் திருமண்காப்பு போல கோணல் மாணலாக சாற்றிக் கொண்டீர். சரி, பரவாயில்லைன்ட்டு தங்க கிண்ணியிலே அப்பம் கலந்த சிற்றுண்டை அக்கார அடிசில் பாலில் செய்த நெய்வேத்தியங்களை எல்லாம் தமக்கு அமுது செய்வித்தோம். அமுது செய்தது பாதியும் அமுது செய்யாதது பாதியுமாக ஏற்றுக்கொண்டீர். குழலமுது செய்து சமர்ப்பித்தோம். அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சரி என்று பரவாயில்லை அப்படின்னுட்டு திரு அனந்தாழ்வான், அதாவது ஆதிசேஷன் படுக்கையின் மேலே தங்களை திருப்பள்ளி கிடத்தி அடியேன் உங்களுக்கு திருவடிகள் சேவை புரிந்து கொண்டு இருந்தேன். அப்படி இருக்கிற போது நீர் என்ன செய்தீர்? நீர் வஞ்சக கல்வனானபடியினாலே எங்களுக்குள்ளே ஒரு மாயா நித்திரையை உருவாக்கி தாளெடுத்து எங்கள் கருவூலத்தை திறந்து எங்கள் சீதனங்களாக விளங்கக்கூடிய அம்மானை கழஞ்சி பந்து திவ்ய பீதாம்பர ஆபரணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த இடத்திற்குத்தான் செல்லுகிறேன் என்று சொல்லாமல் எழுந்தருளி விட்டீர். அந்த கணமே அடியோன்கள் எல்லாம் அச்சத்தோடு திடுக்கிட்டு திருப்படுக்கை சோதித்து பார்த்தால் பெருமாளை காணோம். ஆகையாலே கை நொந்து வாயில் காப்பானை போய் சென்று கேட்டோம். அவரும் சொல்லிட்டார், எங்க பெருமாள் போனார்னு எங்களுக்கு தெரியவில்லைன்னு. உடனே நாங்கள் என்ன செய்தோம் தெரியுமா? அடியன்களுடைய அந்தரங்க திருச்சேடிமார்களை அனுப்பி வைத்தோம். சேவர்கள் மூலம் அவர்கள் உங்களுடைய அடிமிதித்து போன பாதையின்மையே கண்டுபிடித்து கொண்டே பின்னேடியே சென்றால் அது உறையூரிலே கொண்டு போய் விட்டதாம். அங்கு போய் பார்த்தால் நீர் தாயார் கமலவல்லி தாயாரோடு மடியை பிடித்ததும் அவள் உம்மை கண்ணா என்று அழைத்ததும் கனிவாய் கையில் நகக்குறி மெய்யானதும் யானையானது கரும்பு தோட்டத்திற்குள் சஞ்சரிப்பது போல் தேவரீர் சஞ்சரித்ததும் என எனது தூதர்கள் அனைத்தையும் பார்த்து வந்து சொல்லிவிட்டார்கள். ஐயா, உம்மாலே என் மனது உலை கொதிப்பது போல் கொதித்து கொண்டிருக்கிறது.
அதனால் இப்போதைக்கு உம்மை உள்ளே அழைத்து கொள்ள இயலாதுன்னு தாயார் சொல்கிறார். உடனே பெருமாள் என்ன பண்ணுறார், சரி இதுக்கப்புறமும் இப்படியே இருந்தால் சரி வராது, நாம் சத்தியம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி, சரிம்மா நான் அப்படியெல்லாம் போவே இல்லை, நான் சொல்கிறத நீ நம்ப மாட்டேங்கிற, நான் இந்த மாதிரியெல்லாம் சத்தியம் பண்ணால் அதை ஏற்றுக்கொள்ளுகிறீரா? நாம் தேவாதி தேவன் அல்லவா, அப்படி ஆனபடியினாலே தேவதைகளை தாண்டி தருகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, துணியை போட்டு தாண்டுறேன், இல்லை கோ ச படத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குழந்தைகளை போட்டு தாண்டி தான் செய்ததை நிரூபிப்பார்கள். பெருமாள் பெரிய பெருமாள், அதனால் அவர் என்ன சொல்லிட்டார், தேவர்களை எல்லாம் தாண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சமுத்திரத்தில் மூழ்கிடவா அப்படின்னு கேட்குறார். அக்னி பிரவேசம் செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறார். நெய் குடத்துக்குள்ளே கொதிக்க கொதிக்க நெய் இருக்கும், அதுக்குள்ளே நான் கையை விட்டுட்டுமா? அதுக்கப்புறம் பாம்பு புத்துக்குள்ளே கையை விட்டுட்டுமா? இல்லை மழு ஏந்தி காட்டட்டுமா? இப்படியெல்லாம் நான் சத்தியம் செய்தாலாவது நீ நான் உறையூருக்கு செல்லவில்லைங்கிறத நம்புவாயா அப்படின்னு பெருமாள் கேட்குறாராம். அப்போ தாயார் மறுபடியும் அதற்கெல்லாம் பதில் சொல்கிறா, தேவர்கள் எப்போதும் உன் திருவடி காணவே காலகாலமாக தவம் கிடந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நீர் தாண்டினால் அவர்கள் எதனா வேணாம்னு சொல்ல போகிறாங்களா சொல்லுங்க? நீர் ஏற்கனவே மூன்று அடியால் இப்போ உலகத்தை எல்லாம் அளந்தவர், அதனால் அது ஒரு பெரிய விஷயமா உமக்கு அப்படின்ற. பிரம்மாவுக்காக அன்று திருக்கச்சியிலே உத்தரவேதியிலே அக்னியிலே தோன்றிய உமக்கு அக்னி பிரவேசம் செய்வதனால உமக்கு எதனா ஆகிவிடப் போகிறதா அப்படின்னு. நின்றால் குடையாம், நடந்தால் பாதுகையாம், அமர்ந்தால் சிம்மாசனம் என விளங்கும் ஆதிசேஷனையே படுக்கையாக கொண்டவர் நீர். நீர் பாம்பு புற்றுக்குள்ள கையை விடுகிறேன்னு சொன்னால் அந்த பாம்பு தான் உன்னை கடிக்குமா? அன்று கிருஷ்ணாவதாரத்திலே வெண்ணையை உண்ட பெருமானாகிய உமக்கு நெய் குடத்துல கையை விடுறது ஒன்றும் சாதாரண விஷயமா? சமுத்திரத்தை தாண்டுகிறேன்னு சொல்றீரே, பிரளய காலத்திலே ஆலமாமரத்தின் நிலைமேல் ஓர் பாலகனாக சமுத்திரத்திலே தவழ்ந்த உமக்கு சமுத்திரத்திலே மூழ்குவது பெரிய விஷயமா? கோடி சூரிய பிரகாசத்தோடு திருச்சங்கை கையிலே ஏந்திய உமக்கு மழு ஏந்துறது ஒரு பெரிய விஷயமா என்ன? இதையெல்லாம் அங்கேயே போய் சொல்லும் அப்படின்னு சொல்றார். இப்படியே பல்வேறு விஷயங்கள் சொல்லி கொண்டிருக்கிற போது நம்மாழ்வார் வந்து சமாதானம் செய்து வைத்து விடுவார். நம்மாழ்வார் பொருட்டு தாயார் அழகா சொல்லுவா, நம்மாழ்வார் பொருட்டு இதை ஏற்றுக்கொள்ளுகிறோம், உடனே நம்பெருமாளை உள்ளே வரச் சொல்லுங்கள் அப்படின்னு தாயார் சார்பாக உரைக்க நம்மாழ்வார் சொல்ல நம்பெருமாள் தாயார் சன்னதிக்கு எழுந்தருளி பின்னர் சேர்த்தி உற்சவம் ரொம்ப அழகாக ரெண்டு மணிக்கு மேலே இரவு முழுக்க நடை திறந்திருக்கும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் ராத்திரி திருமஞ்சன சேவை ரொம்ப அழகாக நடைபெறும். ஏக சிம்மாசனத்தில் நம்பெருமாள் நேராகவும் தாயார் சற்றே சாய்வாக உருக்களித்து ஒரு கண்களினாலே பெருமாளையும் மறு கண்களினாலே நம்மையும் அனுகிரகித்து ஜீவாத்மாக்களாக இருக்கக்கூடிய நம்மையும் பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கக்கூடிய அழகான காட்சி.
பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளுக்காகத்தான் எல்லோரும் பெரியோர்களும் வைணவர்களும் அடியார்களும் காத்து கிடக்கக்கூடிய ஒரு திருநாள் இந்த பங்குனி உத்திரம் சேர்த்தி உற்சவம். அதுக்கப்புறம் மறுநாள் சுவாமி தனியே தேருக்கு எழுந்தருளிடுவார். அதை விட்டுட்டான்னா அதோட அடுத்த வருஷம் பங்குனி உத்தர நட்சத்திரத்துக்கு தான் பெருமாளையும் தாயாரும் ஏக சிம்மாசனத்தில் சேவிக்க முடியும். அப்பேற்பட்ட அற்புதமான காட்சி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கத்திலே சேர்த்தி உற்சவமானது நடைபெற இருக்கிறது. எந்த சன்னதியும் திறந்திருக்காது, எந்த சேவை மூலஸ்தான சேவையெல்லாம் கிடையாது. எல்லாம் நேராக போக வேண்டியதுதான். இந்த உற்சவ மூர்த்திகளாக இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சியை தரிசனம் செய்து கொண்டு வந்து கொண்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட கண்ணுக்கு இனிய விருந்தாக இருக்கக்கூடிய அழகான காட்சி. அதனால் அவசியம் வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளையும் தாயாரும் ஒரு சேர இருக்கக்கூடிய அந்த காட்சியை தரிசனம் செய்து நம்முடைய பிரார்த்தனைகளை பெருமானிடத்திலும் தாயாரிடத்திலும் சொல்லி எல்லா நலமும் பலமும் பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஜெய காமாட்சி. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.